பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, மதிப்பிற்குரிய தமிழக மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கம். Dindigul மாவட்டத்துக்கு வந்த காரணம், புரட்சி தலைவர் முதல் முறையில் வெற்றி கொண்ட மாவட்டம் Dindigul மாவட்டம். இது சிறப்பான மாவட்டம் இது. அதனால தான் முதல் முறையாக இங்கே வந்திருக்கோம். மாவட்ட பொறுப்பாளர்களை அறிவிக்க காரணத்தால் தான் இங்கே வந்திருக்கோம் நாங்கள். மாவட்ட தலைவராக அசோக்ராஜ், இ. அசோக்ராஜ், மாவட்ட செயலாளராக பி. இ. ராமசுப்பையர், மாவட்ட பொருளாளர் ராம்குமார் எம். ராம், மாவட்ட இணைச் செயலாளர் செல்வகுமார் மற்றும் விஜயகுமார், மாவட்ட வழக்கறிஞர் செயலாளர் ஆரோக்கிய செல்வம். இன்று முதல் இவர்கள் Dindigul மாவட்டத்தில் எனது தலைமையின் கீழ் செயல்படுவார்கள் என்று அறிவித்துக் கொள்கிறேன்.
எந்த
கட்சி பேர் விரைவில் அறிவிப்பேன். அறிவிக்கப்படாத கட்சி என் தலைமையின் கீழ் இவங்க செயல்படுவாங்க.
அது கட்சி பேர் இல்லைன்றீங்க.
கட்சி பேர் இருக்கு, விரைவில் வெளியிடுவேன். இப்போ இல்லை, விரைவில் வெளியிடுவேன்.
சார், இப்போ இங்கே நீங்கள் வந்திருக்கிறதுக்கான நோக்கம் என்ன சார்?
முதல் கூட்டம் புரட்சி தலைவர் அவர் முதல் முதல்ல கூட்டம் போட்ட இடமும் இதுதான். அவர் முதல் முதல்ல வெற்றி கண்ட மாவட்டமும் இதுதான். அந்த ஒரு காரணத்தால் தான் இங்கே வந்தது. கண்டிப்பாக மாவட்டத்தோறும் சுற்றுப்பயணம் போகிறோம். பேரவைன்றது ஒரு அமைப்புன்னு ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு கட்சி கழகம். கட்சி தான் எலெக்ஷனில் நிற்கும்.
பேரவை ஆர்கே நகரில் போகிற மாதிரி வேட்புமனு போடுவாங்க. பேரவை சார்பாக ஆர்கே நகரில் தீபா மேடம் வேட்புமனு
அவங்க சுயேட்சையாக நிற்கிறாங்க.
நீங்கள் அவங்கள முதலமைச்சராக தான் நோக்கம்னு சொன்னீங்க. அவங்க ஒரு எம்எல்ஏவை நிற்கிறாங்க, தேர்தல் நிற்கிறாங்க. அவங்களுக்காக வாக்கு சேகரிக்க பணியில் ஈடுபடுவீங்களா?
அவங்க அழைத்தா கண்டிப்பாக போவேன்.
வேட்புமனு தாக்கலில் வந்து கணவர் பேர் எழுதுறேன்னு சொல்லி ஊடகங்கள் செய்தி வந்தது.
ஒரு பதட்டத்தில் மறந்துட்டு தான் அவங்களே சொல்லியிருக்காங்க.
பதட்டத்தில் வந்து கணவரை மறந்துட்டு இப்போ இதில் ஃபார்மில் ஃபில்அப் பண்ணிட்டா
அதாவது சார்,
நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி உடன் இருக்கிறவங்க வந்துட்டு சரியில்லை, ஒரு ஃபார்ம் கூட ஃபில்அப் பண்ண தெரியல. இது
இல்ல சார், அதாவது ஒரு பதட்டத்தை கணவன் பேரை எழுத மறந்தேன்னு சொல்றதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் இல்லைங்களா? அதாவது வந்து
ஃபார்ம் அவங்க ஃபில் பண்ணலைன்னு நான் சொல்கிறேன். அந்த ஃபில் பண்ண ஃபார்ம் அவங்க ஃபில் பண்ணியிருந்தா அவங்க மறந்துருக்க மாட்டாங்க. கூட இருந்த நபர்கள் சரியாக ஃபில் பண்ணல.
சரி சார், கூட இருக்கவங்க ஃபுல்லப் பண்ணியிருந்தாலுமே நீங்க ஏன் அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாது அவங்களுக்கு?
இல்லை, அந்த ஃபார்ம்
அந்த அளவுக்கு அது கூட தெரியாதவங்க தான் கூட இருக்காங்கன்றேன்.
அந்த ஃபார்ம்ல கூட இருக்கவங்க ஃபுல்லப் பண்ணியிருந்தாங்க.
இல்லை, நீங்க சொன்னீங்க சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
இல்லை, அந்த ஃபார்ம் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது லாஸ்ட் சைன் பண்ணுறது அவங்க தானே பண்ணுவாங்க.
அது எப்படி சார்?
அப்போ அதை வந்து செக் பண்ணி பார்க்கலையாமா?
அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க, கவனித்திருக்க மாட்டாங்க.
அவங்க படிச்சவங்க, இத்தனைக்கு நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், அவங்க ஜேர்னலிஸ்ட், அவங்க இத்தனைக்கு எப்படி சார் பார்க்காம எப்படி சார்
இல்லை, ஜேர்னலிஸ்ட்டு ஒத்துக்கிறேன் சார், நான் தான் இல்லைன்னு சொல்லலை. அவங்க வந்து திறமையானவங்க தான், அதெல்லாம் அது எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. அந்த படத்தில் சைன் பண்ணும்போது சைன் மட்டும் பண்ணி கொடுத்துருப்பாங்க ஒரு நம்பிக்கையின் பேரால். அந்த
பதட்டத்துல விட்டுட்டாங்கன்னு சொல்றது எப்படி ஏற்றுக்க முடியும்?
நம்பிக்கையின் பேரால் கையெழுத்து போட்டிருப்பாங்கன்னு சொன்னேன்.
தமிழ் அரசு எப்படி செயல்பாடு இருக்கு சார்? எடப்பாடி அரசு எப்படி செயல்பாடு இருக்கு?
அதை பற்றி இப்போ கருத்து சொல்ல விருப்பப்படலைங்க.
சார், நீங்க தீபா மேடம் வந்து சில தீய சக்திகள் இயக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க. இன்னும் அவங்க அங்க இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்காங்க.
இல்ல அவங்களுடைய
அவங்கள ஒரு தீய சக்தி இயக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த தீய சக்தியை வெளியிலேருந்து ஒரு தீய சக்தி இயக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அது இன்னும் செயல்படுது.
இல்ல, அவங்கள நீங்க வெளியேற்ற முயற்சி பண்ணலையா?
அதுக்கு தான் இப்போ தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். அவங்கள முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி பாடுபடுறோம் எல்லாரும்.
நீங்கள் அவங்க கூட இருந்து அவங்கள அக்கம்பெனி பண்ணுறது தானே கரெக்டாக இருக்கும். நீங்கள் வெளியில் வந்துட்டு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது வந்து அவங்களுக்கு எப்படி பாதுகாப்பாக இருக்கும்?
அவங்க உணரணும், அதை அவங்க உணரணும்.
இப்போ உங்க ரெண்டு பேத்துக்குரிய ஃபேமிலி பிரச்சனைக்காண்டி அந்த கட்சியா
எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஃபேமிலி பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லைங்க.
இல்லை, இப்போ எல்லாமே நீங்க ஆப்டா தானே சொல்றீங்க, உணரணும்.
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, வெளியில் நடக்கிற விஷயங்கள் அவங்களுக்கு போய் சேரணும்னு சொல்கிறேன். தவறான நபர்கள் கூட இருக்கும்போது வெளியில் நடக்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு சரியாக போய் சேராது. இப்போ நான் இல்லைன்னா கூட உண்மையானவங்க கூட இருக்கும்போது வெளியில் இருக்க விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கேற்றபடி அவங்க செயல்படுவாங்க. உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாமல் உள்ளுக்குள்ளே இருக்கும்போது அவங்களுக்கு அந்த உண்மைத்தன்மை தெரியாமல் போகுதில்ல, அந்த ஒரு காரணத்தால் தான் சொல்கிறேன்.
சார், ஓபிஎஸ் கூட சேர்ந்து இணைஞ்சு பணியாற்ற மாதிரி சொன்னாங்க. திடீர்னு மாற்றம் ஏன் வந்துச்சு?
அது அவங்கள கேளுங்க.
நீங்க அதை ஆதரிக்கிறீங்களா?
நீங்களும் கூட இருந்தீங்களே,
அப்போ
நான் இல்லையே,
இல்ல, நீங்க அதை
நீங்கள் கூட தானே இருந்தீங்க.
இல்லையே ஓபிஎஸ் அவரை
ஆதரிக்கிறீங்களா?
சமாதிக்கு போறப்ப இல்லையோ?
பார்க்கும்போது நான் இல்லையே அங்கே.
இப்போ நீங்கள் ஓபிஎஸோட சேர்ந்து
இல்ல சார், உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல, அதுவுமே வேற சக்தியோட முயற்சினால போய்.
இணைஞ்சு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை உருவாகுமா?
இல்லை, யாரோ ஒருத்தர் கேளுங்க,
இல்லை, நீங்கள் ஓபிஎஸோட சேர்ந்து அவங்களுக்கு அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்களான்னு கேட்குறேன்.
அது பின்னாடி யோசிக்கலாங்க.
தீபா பேரவைக்கு வரக்கூடிய கூட்டத்தை கலைக்கணுங்கிறதுக்காக ஒரு தனிப்பட்ட ஒருத்தரோட தூண்டுதல் பேர்ல நீங்க வந்து வெளியே வந்திருக்கா சொல்றாங்களா?
என்னை தூண்டி விட்றதுக்கு யாருமே கிடையாதுங்க. எனக்கு சுயமாக யோசிக்கக்கூடிய ஆண்டவன் அறிவு கொடுத்துருக்கான். நான் என்ன யோசிக்கிறேனோ அதுதான் நான் செய்வேன்.
இல்லை சார், இன்னைக்கு
மக்களுக்காக என்ன வேணால் செய்வேன் நான்.
இல்ல வேற ஒருத்தர் தூண்டுதல் பேர்ல இந்த மாதிரி செய்யறாங்கன்னு சொல்ல ஒரு குற்றச்சாட்டு.
யாரோட தூண்டலும் இல்லைங்க. தொண்டர்கள், பொதுமக்கள் அவங்க அழைச்சதால் தான் இந்த தனி கட்சி ஆரம்பித்த காரணமே.
வேற இருக்கா?
ஓகே.
Thank you.
பாருங்க.